Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் இணைந்தால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதாங்கிறத மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
bjp கூட்டணி யார் கூட சேர்ந்தாலும் அவங்களுக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு கிடையாது. ஏன்னா bjpயோட கூட்டணி வைக்கிறவங்கள வந்து மக்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதிமுகவும் ஏற்கனவே வந்து ஒரு தோல்வி அடைந்த கட்சியாக தான் இருக்குது தமிழ்நாட்டில். இது வரைக்கும் எடப்பாடி தலைமையிலான அதிமுக வந்ததுலேருந்து எடப்பாடி சந்தித்த அனைத்து தேர்தல்களுமே தோல்வி அடைஞ்சிருக்காங்க. தோல்வி அடைந்த அதிமுக கூட தமிழ்நாட்டில் தொடர்ந்து இதுக்கு முன்னாடி தோல்வி அடைந்த பாஜகவும் கூட்டணி சேர்ந்து மைனஸும் மைனஸும் சேர்ந்து எப்போ ப்ளஸ் ஆக போகிறதில்ல. மறுபடியும் அவங்க கூட்டணி தோல்வி கூட்டணி தான் முடியும் அவங்களுக்கு.
ஏடிஎம்கேன்றது எம்ஜிஆரால் நிர்வகிக்கப்பட்ட கட்சி. எம்ஜிஆர் வந்து மக்களுக்கு நல்லா நிறையா திட்டங்களை அறிவித்து மக்களுக்கு நிறையா செஞ்சுருக்காரு, இலவசம்லாம். அதே மாதிரி எம்ஜிஆர் வழி வந்த ஜெயலலிதா, டாக்டர் ஜெயலலிதா அம்மா அவர்களும் ஆட்சியில் ஒரு புரட்சியை செஞ்சுட்டு போயிருக்காங்க. உண்மையிலே இன்றைய வரலையும் ஏடிஎம்கே நிர்வகித்த எம்ஜி ராமச்சந்திரனை பற்றியும் அம்மா ஜெயலலிதா பற்றியும் பேசாத மக்களே கிடையாது. ஆனால் அதற்கு பின்னால் வந்த எடப்பாடி ஓ பன்னீர்செல்வம் டீம் அவர்களுக்கிடையே ஒற்றுமை இல்லாததால் bjpயால் பாதுகாக்கப்பட்டு 4.5 வருஷம் ஆட்சி செஞ்ச edappadipalaniswamy கட்சியை தம் ஆக்கிரமத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தினால் கட்சி பிளவுபட்டு அவர்கள் பல தேர்தல்கள் தோல்வியை சந்திக்க வேண்டியது ஆகிற்று.
ரெண்டு வாட்டி இணைஞ்சு எதுவுமே இல்லையே, இப்போ மூணாவது வாட்டி இணைய போகிறாங்களா? கன்ஃபார்ம் வெற்றி ஆகி போச்சு திமுகவுக்கு. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா கன்ஃபார்ம் வெற்றி திமுகவுக்கு வெற்றி நிச்சயமாக ஆகி போச்சு. சொல்லுங்கள்.
அதாவது இவ்வளோ காலமாக பூனைக்குட்டி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு நேற்று. அதனால் பூனைக்குட்டி வெளியே வந்ததுனால உண்மை தெரிஞ்சு போச்சு. இவங்க முதல்ல ஒன்றா தானே இருந்தாலும் தேர்தல் சந்திச்சாங்க, அப்பயே பிடிக்க முடியாது, இப்போ என்ன பிடிக்க போகிறாங்க? இவங்க 5 பேர் மேலே ஒரு கேஸ், முக்கியமான கேஸ் இருக்குது, அதை எங்களை கேஸ் செய்யாதீங்க, நான் உங்க கூட ஆதரவாக இருக்கேன்னு சொல்லி மறுபடியும் பேச போயிருக்காங்க. அவ்வளோதான்.
இது எது சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. யார் எந்த இதில் இருக்கிறாங்கன்ற நிலமை தெரியல. கட்சிக்காக தான் போயிருப்பார், கூட்டணி அமைக்கிறதுக்காக தான் போயிருப்பார். அதை நாங்கள் நினைக்கிறோம்.
வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவங்க வந்துட்டு அது மக்கள் வந்துட்டு ஏற்கனவே அவங்கள நிராகரிச்சதுக்கு காரணமே வந்துட்டு bjpயோட இணைஞ்சதுனால தான். அதனால் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் வந்துட்டு bjpக்கு வந்துட்டு தனிப்பட்ட முறையில் வாய்ஸ் கூடும். அது வந்துட்டு அவங்க இப்போ இவங்களை வச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வளர்ந்துட்டு வர்றாங்க. அதனால் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புன்னு சொன்னால் ஓட்டு எண்ணிக்கை அதிகமாகும். ஜெயிக்கிறது தோக்கிறது அப்படிங்கிறது அது ரெண்டாம் பட்சம். ஆனால் வந்துட்டு ஓட்டு மொதல் எடுத்ததை விட இப்போ கொஞ்சம் சதவீதம் ஜாஸ்தி வரும். அது மதவாத சக்தி அப்படிங்கிறனால தான். அவங்க வந்துட்டு மதவாத சக்தி, அது வந்துட்டு நம்ம நாட்டுக்கு அது ஒத்து வராது. நம்ம நாட்டில் எல்லாருமே வந்துட்டு சகோதரத்தோடு இருக்காங்க. இவங்க வந்துட்டு அந்த இதை வந்துட்டு பிரிச்சிருவாங்க. அது வீண் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறனால வந்துட்டு ஜனங்க அதை தவிர்க்கிறாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுகவுடைய ஓட்டு பேங்க் வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், bjpயுடைய பேங்க் வந்துட்டு ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஆனால் இப்பொழுது பரவலாக தமிழ்நாட்டில் பேசப்படுவது என்னவென்றால், அதாவது கட்சி ஒற்றுமையாக செயல்பட்டால் நிச்சயமாக எம்ஜிஆர் ஜெயலலிதா அடைந்த வெற்றியை பெறுவோம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இப்பொழுதும் edappadipalaniswamy அந்த தனது பொதுச் செயலாளர் பதவிக்கே ஆசைப்பட்டு கொண்டிருப்பதால், அவர் கட்சியை பற்றி தெளிவும் நினைக்காமல் ஒற்றுமை பற்றி நினைக்காததால் கட்சி தடம் புரண்டு செல்கிறது.
காலையில் ஒன்று பேசுறது, சாயங்காலம் ஒன்று பேசுறது தான் ஏற்றுக்க மாட்டேறாங்க. காலையில் ஒன்று பேசுவாங்க, அதே மாற்றி வந்து சாயங்காலம் ஒன்று பேசுவாங்க. அப்போ நீங்களே கேள்வி கேட்குறீங்க, கூட்டணியே வைக்க மாட்டேன்றது. அதான் சொல்கிறேனே, காலையில் ஒன்று பேசுவாங்க, சொல்ல போனால் ஒரு 2 ஹவர் பொறுத்து ஒன்று பேசுவாங்க, இன்னொரு 2 ஹவர் பொறுத்து இன்னொன்று பேசுவாங்க, சாயங்காலம் ஒன்று பேசுவாங்க. அதுதான் அவங்க கொள்கை.
அது பாஜகவோட கொள்கை தான். கொள்கை அவங்க முன்னாடி அவங்களோட தலைவர், மூத்த தலைவர்கள் பேசுகிற பேச்சு, அவங்க தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் சரி அவங்க உருவாக்குற மத கலவரங்களும் சரி, ஜாதி கலவரங்களும் சரி, அதுதான் காரணமாக இருக்குது. அவங்களோட பொருளாதார கொள்கையும் வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களும் கிடையாது. அவங்களோட கொள்கையும் பார்த்தா ஏழை எளிய மக்களுக்கு திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள் எதுவும் கிடையாது. கோயிலுக்கான கோயில், சாமி இது சம்மந்தப்பட்டமே போகிறதுனால மக்கள் யாரும் bjp ஏற்றுக்கிறது இல்லை. எல்லாரும் சொல்கிற வார்த்தைங்க தான் அவரும் சொல்லியிருக்காரு. யாருன்னா ஒரு தலைவரை போய் பார்க்கும்போது சும்மா பார்க்க போனேன், எதர்ச்சியாக பார்க்க போனேன்னு அவங்க கூட்டணி பேசவும், இங்கே இருக்கிற அவங்களுடைய நிலைமையை சீர் செய்யவும் அமித்ஷா கிட்ட போய் கெஞ்சுறதுக்காக தான் போயிருக்காங்க அவங்க.
அபிஷாலா இவருக்கு பார்க்க வேண்டிய வேலை அங்கே என்ன இருக்குது? இவர் என்ன பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு அபிஷாலா பார்க்க? அதிமுகங்கிறது தனிப்பட்ட ஒரு கட்சி, எதிர்கட்சி. இவர் என்ன அபிஷாலா என்ன பார்க்குற? 5 பேர் அந்த அக்யூஸ்ட் 5 பேர் பேசுவாங்க, கூட உள்ளவங்க வேலுமணி, தங்கமணி உங்களை ஒன்றா போவாங்க. கூட்டணி பற்றி பேச இவங்க பேரில் கேஸ் வருது, இடி ரெய்டு இருக்குது, இது எல்லாமே முடியும், பேசுவாங்க. இவங்க கூட்டணி அமைச்சு தான் போட்டி போடுறாங்க. என்ன இவங்க பிடிஎம்னு எப்போவுமே தெரியும், மக்கள் நம்புவாங்க. இனிமேல் உங்களுக்கு ஓட்டு விழுவோம் நிறையா. ஆட்சியை முடிச்சிடுவாங்க, அவங்களே கட்சியை முடிச்சுட்டு போயிடுவாங்க. மா sasikala கிசிகலா எல்லாத்தையும் ஒன்றாதமாக கொண்டு வருவாங்க. அவங்க bjp பாதி சீட்டு கேட்பாங்க, கொடுப்பாங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பங்கு கொடுப்பாங்க. அவங்க bjpயிலேருந்து கொடுத்து தேர்தலை சந்திப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் மறுபடியும் நம்புறதுக்கு தயாராக இல்லை.
டெல்லியில் பின்ன இவருக்கு என்ன வேறு வீடு ஏதாச்சும் இருக்குதா, சின்ன வீடு ஏதாச்சும் இருக்குதா என்ன போயிட்டு வர்றதுக்கு? போயிருக்காரு, ஏதோ பேசியிருக்காரு. வெளியே கண் துடைப்புக்காக வந்துட்டு நாங்கள் அரசியல் பேசலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்துட்டு அவங்க பேசியிருக்கிறது அரசியல் தான் பேசியிருப்பாங்க. annamalai வந்துட்டு கொஞ்சம் இவங்களுக்கு ஒத்து வரல. அடிக்கடி வந்துட்டு ஜெயலலிதாவை பற்றி பேசுகிறாரு, ஏடிஎம்கேவுடைய இதை பற்றிலாம் பேசுகிறாரு. அதனால வந்துட்டு வேறு யாரை வச்சு அவங்களுக்கு இணக்கமான ஆளுகளை மாற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால வந்துட்டு அந்த பேச்சுவார்த்தைக்காக போயிருப்பார்.
மக்கள் சந்தேகம்தாங்க, ஏற்றுக்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். அப்பப்போ மாற்றி மாற்றி பண்ணுறாரு, அதுக்காக தான்.
ஸோ அமித்ஷா டெஃபினட்டாக இவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டு தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெற்று அடுத்த தேர்தல் மாறுவதற்கான சம்பவம் நடக்கும் என்பது எனது திண்மையான கருத்து.
Thank you sir.
பாஜகன்றது இந்தியா முழுவதும் உள்ள தேசிய கட்சிமா. அவங்க வந்து ஒரு சில மாநிலத்தை வந்து வஞ்சிக்கிறாங்க. அது வந்து பொதுப்படியாக வந்து அவங்க வஞ்சிக்கிறதுல ஃபஸ்ட்டு மாநிலம் வந்து தமிழ்நாடு. இங்கே வந்து என்னென்னமோ கொண்டு வராங்க. அதாவது ஒரு பிரச்சனை முடிகிறதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை கொண்டு வருவாங்க. இப்போ நீங்கள் ஊடகம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மூன்முனை கொள்கை கல்வின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த தொகுதி வரை இது சொன்னாங்க. அடுத்தது ஆச்சு டக்குன்னு ஒன்று ஒன்று கொண்டு வந்துருவாங்க. இது மறையதுக்குள்ளே ஒன்று ஒன்று கொண்டு வருவாங்க. அவங்க வேலை அதுதான். ஜனங்களும் யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாது, அவங்க மட்டும் நிம்மதியாக இருக்கணும். இதை கத்திக்கிட்டே இருக்கணும். ஜனங்க வந்து பட பட படன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க மட்டும் ஜாலியாக குளிர் காயணும்னு நினைக்கிற கட்சி பாஜக. ஏடிஎம்கே வந்து சொன்னாங்க 2021 இதில் சொன்னாங்க, நாங்கள் போய் இந்த அங்கே மட்டும் போகவே மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வாட்டி போகிறாங்கனாக்கா அது நம்ம எடப்பாடி சார்கிட்ட தான் கேட்கணும்.
ரகசியமாக பேசுகிறது இருக்கும்ல, இது வந்துட்டு ஃபோனில் பேசுகிறதெல்லாம் ஒட்டு கேட்கப்படுது, இது வெளியே கசிஞ்சிரும். அதனால வந்துட்டு நேரில் போய் பேசணும் அப்படின்னு சொன்னால் எது என்ன பேசணுமோ பேசிட்டு வந்துடலாம்ல, அப்படி இருக்கும் இல்லையா? இப்போ வந்துட்டு ஒரு அறைக்குள்ளே உட்காந்து பேசுகிறதே வந்துட்டு வெளியே விஷயம் கசிஞ்சிருது. அப்படிங்கிறப்ப ஃபோனில் வந்துட்டு பேச முடியாது. அதுவும் இல்லாமல் ஃபோனில் பேசுகிறது எப்போதுமே ஆபத்தானது தான். இன்னும் அவர் சொல்கிறாரு, ஒரு ஹோட்டலுக்கு போய் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கலாம், அல்லது வந்துட்டு ஒரு கார்லேயே உட்காந்துட்டு கூட பேசியிருக்கலாம். அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? சொல்கிறது தானே, நம்ம போய் எட்டி பார்க்கவா போகிறோம்.
இல்லை, அதிமுக இதுக்கு மேலே யாரும் மக்கள் அவங்க அதிமுக தொண்டர்களே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி திரும்ப திரும்ப வந்து அதிமுக தொண்டர்களுக்கு தான் துரோகம் செய்கிறாரு. bjpயோட கூட்டணி போய் அதிமுகவை கொஞ்சம் கூட மதிக்காத bjp கிட்ட மறுபடியும் மறுபடியும் அவங்க காலு கீழே போய் விழுற மாதிரி தான் இருக்குது. இது அதிமுக தொண்டர்களை அவர் அடகு வைக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால அதிமுக தொண்டர்களை யாருமே அதிமுக பக்கமே நிற்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
bjp கூட மாற்றி யாருமே கொடுக்க மாட்டாங்கம்மா. bjp கூட வச்சா இப்போ தவெக இருக்குது, அவன் வருவான், சொல்ல முடியாது. அவங்க கூட ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம் வாழ்க்கையில். என்ன யார் வந்து வைக்காமல் இருக்காங்களோ, தமிழ்நாட்டுக்காக பேசுகிறாங்களோ அவங்க கண்டிப்பாக வருவாங்க. ஆட்சி அமைக்கலாம், கனவுல அமைச்சிக்கலாம், கனவுல அமைச்சிட்டு வீட்டில் உட்காந்துக்கலாம், அவ்வளோதான்.
பாஜகன்றது இந்தியா முழுவதும் உள்ள தேசிய கட்சிமா. அவங்க வந்து ஒரு சில மாநிலத்தை வந்து வஞ்சிக்கிறாங்க. அது வந்து பொதுப்படியாக வந்து அவங்க வஞ்சிக்கிறதுல ஃபஸ்ட்டு மாநிலம் வந்து தமிழ்நாடு.
இங்கே வந்து என்னென்னமோ கொண்டு வராங்க. அதாவது ஒரு பிரச்சனை முடிகிறதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை கொண்டு வருவாங்க. இப்போ நீங்கள் ஊடகம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மூன்முனை கொள்கை கல்வின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த தொகுதி வரை இது சொன்னாங்க. அடுத்தது ஆச்சு டக்குன்னு ஒன்று ஒன்று கொண்டு வந்துருவாங்க. இது மறையதுக்குள்ளே ஒன்று ஒன்று கொண்டு வருவாங்க. அவங்க வேலை அதுதான். ஜனங்களும் யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாது, அவங்க மட்டும் நிம்மதியாக இருக்கணும். இதை கத்திக்கிட்டே இருக்கணும். ஜனங்க வந்து பட பட படன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க மட்டும் ஜாலியாக குளிர் காயணும்னு நினைக்கிற கட்சி பாஜக. ஏடிஎம்கே வந்து சொன்னாங்க 2021 இதில் சொன்னாங்க, நாங்கள் போய் இந்த அங்கே மட்டும் போகவே மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வாட்டி போகிறாங்கனாக்கா அது நம்ம எடப்பாடி சார்கிட்ட தான் கேட்கணும்.
அதாவது ஒன்று வச்சுக்கோங்க, நம்ம வந்துட்டு இப்போ ஒரு தொழில் தொடங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் உடனடியாக வந்துட்டு நம்ம முன்னேறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்ப்போம். அவங்களுடைய குறிக்கோள் அது கிடையாது. அவங்க வந்துட்டு ஆற போட்டுறாங்க விஷயத்த. ஒரு 25 வருஷம் 30 வருஷத்துக்கு பின்னாடி அவங்க ஆட்சி அமைப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்திட்டே வருவாங்க. ஆனால் அவங்க அப்படி ஒரு சப்போஸ் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 50 வருஷத்துக்கெல்லாம் வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு இதை சிக்கலை வந்துட்டு கொண்டு வந்து வச்சுருவாங்க. இப்போ எப்படி வந்துட்டு தொடர்ந்து 15 வருஷம் வந்துட்டு அவங்க மத்தியில் இருக்காங்களோ அதே மாதிரி தான் நடக்கும். மத்தியில் வந்துட்டு மெஜாரிட்டியோடு அவங்க உட்கார கிடையாது, மெஜாரிட்டி இல்லாமத்தே உட்காந்துருக்காங்க. ஆனாலும் வந்துட்டு பல சிக்கல்களை வந்துட்டு உள்ளே கொண்டு வந்து ஒன்றுக்கு ஒன்று முடிச்சு போட்டு அப்படியே வந்துட்டு அவங்களுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கிறாங்க. அதுதான் இங்கேயும் நடக்கும்.